மாயக்காரர்களாகிய வேதபாரர்களுக்குன்னு ஒரு உபதேசம் இருக்கு. அந்த உபதேசம் என்னன்னா, தேவனுடைய வெளிப்பாடுகளை, தேவனுடைய மறைபொருள்களை, தேவனுடைய ரகசியங்களை எந்த மனுஷனும் அறிந்திடவே கூடாது. வேதபாரகர் பரிசேயருடைய உபதேசத்தினுடைய ரகசியம் என்னது? தேவனுடைய வார்த்தையில இருக்கிற மறைபொருளை, தேவனுடைய வார்த்தையில இருக்கிற வெளிப்பாடுகளை, தேவனுடைய வார்த்தையில இருக்கிற ரகசியங்களை எந்த மனுஷனுக்கும் என்ன பண்ணக்கூடாது? தெரிஞ்சிடவே கூடாது. தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? அந்த மனுஷனுக்கும் கடவுளுக்கும் நேரடி தொடர்பு வந்துடும். அப்ப இந்த மாயக்காரர்களுக்கு ஆள் கிடைக்காம போயிடும். இவங்களுடைய பொய்களுக்கும் இவங்களுடைய கட்டுக்கதைகளுக்கும் இவங்களுடைய கள்ள உபதேசத்துக்கும் ஜனங்கள் விடுதலையாக்கப்பட்டு விடுவார்கள். அப்ப வேதத்துல அநேக ரகசியங்கள் ஒளிந்திருக்கிறது, மறைபொருள்கள் காணப்படுகிறது, பரலோக வெளிப்பாடுகள் ஒவ்வொரு வேத பகுதியிலும் காணப்படுகிறது. இது யாருக்கெல்லாம் வெளிப்படுத்தப்படுதோ அவங்களுக்கும் தேவனுக்கும் நேரடி தொடர்பு வந்துவிடும். இந்த ரகசியங்கள் யாருக்கெல்லாம் புரிகிறதோ அவர்களோடு தேவன் உறவாட ஆரம்பித்து விடுவார். இந்த வெளிப்படுத்தல்கள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவர்களை கொண்டு கடவுள் பயன்படுத்த ஆரம்பித்து விடுவார். அப்போ மாயக்காரர்கள் இந்த ரகசியங்கள்லாம் யாருக்கும் வெளிப்படக்கூடாது, வேதத்தின் ஆழங்களை யாரும் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு சொல்லி இப்படி பண்ணாதிருப்பாயா, அப்படி பண்ணாதிருப்பாயா, மேலோட்டமா எதையாவது சொல்லி இதுதான் சபையினுடைய வைராக்கியம், இதுக்குதான் சபை, இதுக்காகவே தான் இயேசு ரத்தம் சிந்தினார், நீங்க என்ன கலர்ல சட்டை போடணும், நீங்க எப்படி இருக்கணும், நீங்க எப்படி சாப்பிடணும், இதை சொல்றதுக்கு தான் ஆண்டவர் என்ன பண்ணாரா, இந்த கறி சாப்பிடக்கூடாது, அந்த கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறான்னு சொல்றவங்களும் இருக்கிறான், இன்னைக்கு இருக்கிறான். இல்லையே இயேசு அப்படி சொல்லி, இயேசு எங்க சொன்னாரா? மோசேவை கொண்டு சில பிரமாண மற்றவங்களுக்கும் உனக்கும் வேறுபாடு வேணும்பா, நீ அவனை போலவே உடுத்தக்கூடாது, நீ அவனை போலவே நீ இருக்கக்கூடாது, நீ விருத்த சேதனம் பண்ணு, அவனுக்கும் உனக்கும் ஒரு வேறுபாடு, அவன் உணவு போல உன் உணவு இருக்கக்கூடாது, அவனுடைய நடை போல உன் நடை இருக்கக்கூடாது, அவனுடைய பேச்சு போல இதெல்லாம் காமிச்சாரு. என்னைக்கு ஆண்டவராகி இயேசு வந்தாரோ அவர் ஒண்ணு சொன்னாரு, வாய்க்குள்ள போகிறது மனுஷனை தீட்டு படுத்தாது. இதுதான் இயேசு சொன்ன உபதேசம். ஒரு காலம் இருந்துச்சு, நீ சாப்பிட்டு சாப்பாட்டுல நீதிமான்னு காட்ட வேண்டிய காலம் இருந்துச்சு, உன் சட்டையில நீ நீதிமான்னு காட்ட வேண்டிய ஒரு காலம் இருந்துச்சு. இப்போ நான் உன்னை ரத்தத்தினால மீட்டிருக்கேன், நான் உன்னை கிருபையினால மீட்டிருக்கிறேன், நான் உன்னை ஜீவனை தந்து மீட்டிருக்கிறேன். இந்த மீட்பை பெற்ற நீ ஒரே ஒரு கட்டளைக்கு கீழ்ப்படி. புதிய ஏற்பாட்டுல இயேசு ஒண்ணுதான் சொல்லுவாரு, நான் எதுவுமே என்னை பின்பற்றி வான்னு தானே உன்னை சொன்னேன், நீ என்ன பண்ணி வா, என்ன பின்பற்றி வா, நான் போற இடத்துக்கெல்லாம் வா, நான் செஞ்சது போலவே செய்யணும்னு சொல்லுவார். அல்லேலூயா. இதுதான் புதிய ஏற்பாட்டினுடைய ஒரே கட்டளை, பிரதான கட்டளை. ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் எழுதப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வேத எழுத்துக்களிலும் கடவுளுடைய இரக்கம் இருக்கு.
ஆமென், ஹல்லேலூயா. அதுல ஒவ்வொரு எழுத்துல அவருடைய திட்டம் இருக்கு, அவருடைய சித்தம் இருக்கு. என்ன தெரியுமா சொல்றாரு? சரீரத்தை மாத்திரம் கொன்னு அதுக்கு மிஞ்சி ஒண்ணும் செய்ய முடியாதவங்களுக்கு நீங்க என்ன பண்ணாதீங்க, பயப்படாதீங்க. மனுஷருக்கு யாரெல்லாம் பயப்படுறாங்களோ தானாகவே அவங்க சாத்தானுக்கு பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. மனுஷனுக்கு யாரெல்லாம் பயப்படுறாங்களோ அவங்க எல்லாம் மனுஷனுக்கு பயப்படுறவங்க தங்களை அறியாமலே சாத்தானுடைய விருப்பத்தை செயல்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ உங்களுக்கு கொடுக்கப்பட்டது சின்னதோ பெருசோன்றது விஷயம் இல்ல, ஆனா அதை நீங்க செயல்படுத்த கூடாதுன்றதுதான் பிசாசுடைய எண்ணம். மனுஷர்களுக்கு நாம் பயப்பட பயப்பட தானாவே என்ன நடக்குது? சாத்தானுடைய விருப்பம் தான். சில மனுஷ பயம்தான் கடவுளுடைய திட்டங்களை நிறைவேற்ற விடாம நம்மளை தடுக்க போகிறது. உங்களுக்கு பயமா இருக்கு, அவங்களுக்கு பயமா இருக்குன்னு. இப்போ இன்னைக்கு நான் ஒரு 3 பேரை உங்க முன்னாடி காண்பிக்க போகிறேன். அல்லேலூயா. எப்படி தெரியுமா? மனுஷனுக்கு பயந்து தேவனுக்கு பயப்படாம, அல்லது சில தேவன் மேல பயமற்று போன சிலரை பார்க்க போறோம்.